இப்போ இருக்கிற காலகட்டத்தில் சொந்த வீடு வாங்கணுங்கிறது நிறைய பேர்த்தோட கனவாக இருக்குங்க. உங்களுக்கும் சொந்த வீடு வாங்கணுங்கிறது ஒரு கனவா?
ரெண்டு லட்சம் உங்கள் கையில் இருந்தால் போதுங்க. உங்கள் கனவை நனவாக்கி உங்கள் கையில் தரோம்.
One B H K at nine lakhs, two B H K at fourteen lakhs with ninety percent loan ஃபெசிலிட்டியோட நம்ம ஸ்ரீ சரவணா பில்டர்ஸ் உங்கள் கனவு வீட்டை நிஜமாக்குறோங்க.
நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் டு ஊட்டி ரோட்டில் காந்திபுரத்துலேருந்து வெறும் பத்தொன்பதே கிலோமீட்டரில் பெரியநாயக்கன் பாளையத்தில் தாங்க இருக்குது.
கன்ஸ்ட்ரக்டிங் ஒர்க்கில் ஃபிஃப்டீன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள நம்ம ஸ்ரீ சரவணா பில்டர்ஸோட கரண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எங்கெல்லாம் போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஊட்டி டு கோயம்புத்தூர் ரோட்டில் துடியலூருக்கு பக்கத்தில் நல்லம்பாளையம், இடிகரை, நரசிம்மநாயக்கபாளையம், பெரியநாயக்கபாளையம், வண்ணாங்கோயில், சாந்திமேடு, மத்தம்பாளையம், கோட்டை பிரிவு, கோவில்பாளையம், காரமடை மற்றும் டீச்சர்ஸ் காலனி இங்கெல்லாம் தாங்க போயிட்டுருக்கு. இந்த சைட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரோட் மார்ஜினுக்கு பக்கத்தில் வித்தின் ஒன் ஆர் டூ கிலோமீட்டரில் தாங்க எல்லா சைட்ஸும் இருக்குங்க.
ரெண்டு லட்சம் இருந்தால் போதுங்க. உங்கள் கனவை நிஜமாக்கி உங்கள் கையில் தரோம்.
Step into your dream home inside with Sri Saravana Builders. For contact nine seven nine one nine zero three eight double nine and nine five double zero seven three seven four double nine.